வணக்கம். மாநிலங்களவை எம்பி பதவியை விட்டுக் கொடுத்த எம் எம் அப்துல்லா அவருக்காக சூப்பர் பதவியை ரெடி பண்ணி வைத்துள்ள முதலமைச்சர் stalin. நெகிழ்ந்து போன எம் எம் அப்துல்லா. அப்படி எம் எம் அப்துல்லாவிற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பதவியை ரெடி பண்ணி வைத்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். திமுகவின் ராஜ்யசபா எம்பியாக இருந்த எம் எம் அப்துல்லா, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ உள்ளிட்ட தமிழக எம்பிக்கள் ஆறு பேரின் பதவிக்காலம் கடந்த ஜூலை இருபத்தி நான்காம் தேதியுடன் நிறைவடைந்தது.
அதன்படி
அதன்படி கடந்த வாரம் ஆறு புதிய எம்பிக்கள் மாநிலங்களவை எம்பிக்களாக பதவியேற்றுக் கொண்டனர்.
இம்முறையும்
இம்முறையும் எம் எம் அப்துல்லா அவர்களுக்கு திமுக சார்பாக ராஜ்யசபா எம்பி சீட் ஒதுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவருக்கு இம்முறை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ராஜ்யசபா எம்பி சீட் கொடுக்கவில்லை.
அவர் குறிப்பாக
குறிப்பாக எம் எம் அப்துல்லா அவர்கள் தமக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்குமாறு திமுக தலைமையிடம் கேட்கவில்லை.
இப்படிப்பட்ட நிலையில்
நிலையில்தான் தற்போது எம் எம் அப்துல்லாவிற்கு முக்கிய பதவி வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது நாடாளுமன்ற ராஜ்யசபா எம்பிக்களாக இருந்த திமுகவினரின் பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் அண்மையில் மருத்துவமனையில் இருந்தபடியே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து செய்தி ஒன்றை வெளியிட்டிருந்தார்.
அண்மையில் அதில்
அதில் திமுக கூட்டணியிலிருந்து எம்பியான வைகோ, திமுகவின் சண்முகம், வில்சன், அப்துல்லா ஆகியோரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்தி தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருந்தார்.
இதில்
இதில் திமுகவின் எம் எம் அப்துல்லாவிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ள வாழ்த்து பேசுபொருளாக மாறியுள்ளது.
அதாவது
அதாவது எம் எம் அப்துல்லாவிற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருந்த வாழ்த்து செய்தியில், மூத்தோர் அவையில் கழகத்தின் இளம் குருத்து எம் எம் அப்துல்லா என்றும், மக்கள் மன்றத்தில் கழகத்தின் சார்பில் அவருக்கான பணிகள் காத்திருக்கின்றன என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்.
மூத்தோர் இதனால்
ஆனால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பில் எம் எம் அப்துல்லா அவர்களுக்கு எம்எல்ஏ சீட்டு வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
எம் எம்
அப்துல்லா அவர்களை பொறுத்தவரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் udhayanidhi Stalin ஆகியோரது குட் புக்கில் இடம் பிடித்திருக்கக்கூடியவர்.
அந்த வகையில்
வகையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் Pudukkottai சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட அவர் வாய்ப்பு கேட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இதன் காரணமாகவே
ஆகவே எம் எம் அப்துல்லா அவர்கள் மீண்டும் ராஜ்யசபா எம்பி சீட் கேட்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது.
இப்படிப்பட்ட நிலையில்தான்
நிலையில்தான் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எம் எம் அப்துல்லா அவர்களுக்கான வாழ்த்து செய்தியில் மன்றத்தில் கழகத்தின் சார்பில் பணிகள் காத்திருக்கின்றன என்று கூறியிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
மக்கள் மன்றத்தில் இதன் மூலம்
மூலம் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் Pudukkottai தொகுதியில் எம் எம் அப்துல்லா அவர்கள் போட்டியிட வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படுகிறது.
வரும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எம் எம் அப்துல்லா அவர்கள் Pudukkottai தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.